நாயக்கா என்ன காரணம்?
ஓயக்கா. அவ வாவால சாவாலோ, அவ வாவ மாட்டா.
யாரு?
அந்த அமௌண்ட்டை தாலி ஆத்துன்னு போடுவான். அவ என்னைக்கு என் குடும்பத்துல காலை வச்சாலும் என் குடும்பம் ரெண்டா போச்சு.
காலை வச்சாலும்
அவ தாலி அறுக்க மாட்டாங்களா? அவ என்னைக்கு தான் சாவ போறாளோ அன்னைக்கு தான் குடும்பம் ஊர் போடும் யாருன்னு கேள.
அப்படின்னு சொல்ற ஆள் யாரு? யாரு?
என் மருமாவா.
மருமகளே தாலியா இருக்கணும்னு கேட்பாங்க யாருன்னா.
எதுக்குன்னு கேளு. போன வாரம் என் புள்ள வஞ்சர மீன் வாங்கி வந்தான் அக்கா. கொண்டிய வறுத்து தின்னு புட்டு குரு குழம்பு ஊத்துறான் எனக்கு. அவன் வாக மாட்டான், தாலி அறுத்து போடுவான்றான். தாலி அறுத்தா யார் சாவணும்?
மீன் இல்லப்பா, அவங்க பெற்றெடுத்த புள்ளதான் சாகணும்.
புள்ள செத்தா கூட கவலை அவனுக்கு. வஞ்சர மீன் வைக்கலையா? இந்த குரூப் போனா நாலாவது குரூப்பான போனேன்.
போனவா
அப்பா,
சீலா மீன் வச்சுக்கிட்டானே.
நாலாவது குரூப்பான போனேன். இவங்களுக்கு மேல பயங்கரமா வேலை செய்யறாங்க.
ஆ
அங்க ஒரு 35-40 வயசு இருக்கிறாங்க பாரு, அவங்கள விட்டுக்கிறாங்க ஒன்னா.
கும்பலா ஒரே குரூப்பு.
அவங்க ரகசியம் பேசுறாங்க.
என்னடா பையா?
நானுங்களா ஏக்கோ
ஏதுடா பையா சாயங்காலம் தெரியும்.
ஏக்கோ சத்தமா பேசாத. அவ மொத குரூப்ல இருக்கிறான், அவ இருக்கிறாளே, இவன் இருக்கிறானே, அவ இவனு கட்சி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க.
ஏவா
அதான் ரகசியமா. இவன் அவனை வச்சுக்கிறான், அவன் இவனை வச்சுக்கிறான். ஆனா யாரு யாரை வச்சு சொல்லவே மாட்டாங்க. அவனாலே குடும்பம் நாசனமா போச்சு. லாஸ்டா போனேன்.
அஞ்சாவது குரூப் உங்க மனைவி உங்க மாமியார் இருக்கிற இடத்துக்கு போயிட்டேன்.
அஞ்சாவது குரூப் போனா ஆளு மரத்தடியில எங்க மாமியார் துணியை பிரிச்சு போட்டு காத்து வரல போலுது. மல்லாக்கா பார்த்து வீசிங்கிறா புஸ்கு புஸ்கு புஸ்கு. நேரா போனேன். அத்தை சாப்பிடுனேன். மாமருமாவனே எப்போ வந்த, நல்லா கூத்தான்னு சாப்பிட்டேன்னு கேட்டான். நேரில் பார்த்தா அன்பா பேசுறான்.
மருமகன் பெரிய உபசரிப்பு.
மரப்புல எப்படி பேசுறான்? கொட்டை பாடு தூமன்னு பேசுறான். சரி அத்தை சாப்பிட்டு கூத்து வந்தேன், என்ன குழம்பு வச்சுன்னு கேட்டான். ரசம் வச்சுக்கிறேன் மாமியாரன்னு. நான் திரும்பி வந்துங்கிறான் கேட்கறேன், என் மயிர் ரசம் வச்சு ஏற்ற மாட்டான் அவன். மத்த சும்மா உள்ள அவளை வந்துச்சு கோவம்.
விடக்கூடாது.
திரும்பி வரேன். பக்கத்துல ஒரு பனை மரம் இருக்குது.
பெரிய பணமரம்.
அதுல மலை தேன் ஆடை கட்டுது. இவ்வளவு பெரிய கோழி வச்சுக்குது.
ஆட பெரிய அடியாகுது, புள்ள கோழி வைக்குது.
பெரிய ஆடை இவ்வளவு பெரிய கோழி எத்துக்குனா கல்ல ஒட்டேன் தேன் கூட்டல. நான் பைக் எடுத்துட்டு பறந்துட்டேன். தேன் பறக்குது. மொத்த பேரை குத்து மொத்த பேர் வர்றாங்க. ஓயம்மா மொத்த பேர் வர்றாங்க. எங்க மாமியாரு இப்படி பார்த்து நிச்சிருந்தாலே இப்படி என்ன பாரு மொத்த
மேல புடிச்சிக்கிச்சு.
ஐயோ துணித்துக்கு மூஞ்சி முன்னாலே மிச்சமெல்லாம் பூச்சிக்கிச்சு. இங்க மொத்த பேரை வாரி போட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. சாயந்தரமா கூத்து கிளம்புறேன் நானு. என் பாட்டி கேக்குறான், என்னங்க என்னங்க, எங்க அம்மா ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்களே, நீ போய் பாத்தியான்னு கேட்டான்.
என்னடா? போய் பாத்தியா இல்லையா?
நான் சும்மா தெரியாத மாதிரியே, என்னடி ஆச்சு உங்க அம்மாவுக்குன்னு கேட்டேன். எந்த என் தூய்மையா தெரியல, தேன் கூட்டுல கல் அடிச்சு போட்டான்.
ஏய், நீ தான் சொல்ல பையா.
என்ன அவ தான் தூமன்றாள், எவனா கல் அடிச்சு போட்டான். எங்க அம்மா ஆஸ்பத்திரியில பாத்துக்கிறாங்க, போகும்போது பார்த்துட்டு போனான்.
போய் பார்த்துட்டு போனாங்க.
மாமியார் சும்மா பார்த்துட்டு போக முடியுமா?
எதனா பொருள் வாங்கி போகணுமே, பழம் பழம் வகைகள்
2 டசன் வாழைப்பழம் வாங்கிக்கினேன், 2 இளநீர் வாங்கிக்கினேன். ஆஸ்பத்திரிக்கு போனா எங்க மாமியார் ஸ்டைலா பாத்துங்கிறா பெட்ல.
போனியா? எப்படிடா பையா?
எப்படி பாத்துக்கிறா? எப்போ பெட்டு போட்டுக்கிறாங்க. மாமியாரும் கூப்பிடா, மருமவனே
மாமியாரு பொம்பளைங்களோட அப்படி கால் தூக்கின்னு படுக்கிறாங்க.
என்ன மாமியார் இந்த மாதிரி பார்த்துன்னு கேக்குற? இன்னைக்கு பெண் டாக்டர் வரல, லீவா? ஏன்னு கேளு. குடும்பத்துக்கு தேன் குதிச்ச முள்ளு, அந்த முள்ளு புடுங்க பெண் டாக்டர் தான் வரணுமா?
பெரிய டாக்டர் வரல,
அவர் இன்னைக்கு வரல, லீவா? அதான் அப்படி பார்த்துக்கிறேன். சரி மாமியாரா, வாழைப்பழம் வாங்கி வந்துக்கிறேன், சாப்பிடுன்னு
ஆசையா வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
அவன் சொல்றான்.
வாழைப்பழம் சாப்பிட்டா
வாழைப்பழம் சாப்பிட்டா வெளியே ஏந்து போக முடியாது என்னால.
அப்ப இளநீர்னா குடிக்க சொல்றது
இளநீர் தான் குடின, அதுவும் வாங்கினா ஒண்ணுக்கு ஒரு ஏந்து ஒரு முள்ளு குத்து.
ஏண்டா?
என் மாமியாருக்கு அந்த நிலைமை. இந்த மகர புள்ளி அடிக்கிற காலைல யாரோட பைக்கில் வரணும்? மற்ற பைக்கில் தட்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு போடுவோம்.
அது மட்டுமா?